மோட்டர் போடணும். தண்ணி இருக்கா?
இன்னும் பொறுமை போகணும்னா
ஆ, சூடு பண்ணிட்டேன். சூடு வந்தால் குழம்பு இருக்கு. கெட்டியாக இருந்ததுனால தீரலை.
காவடி போகிறேன்னா காவடி போகிறேன்னா
ம். தெரியல என்ன பண்ணுற அப்படின்னு. போகிறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒரு வாரம் போனால் சாப்பிட்டுக்கலாம்.
பொழுதோட எங்கே சாயங்காலம் மழை வேற வந்துடுது.
மழை காலமாக போகுது.
காற்று பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. கார்லையாக இருந்தால் கூட தெரிவிக்காது. ஏதோ ஏக்கம் இன்றல்ல நேற்றல்ல அன்னப்பாவை மோகனம். வணக்கம். செம்ம காற்று ஆரம்பிச்சிருச்சு, காற்று ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
ஆமாம்,
முழுசாக வெளியில் வந்துட்டேன்.
ஏசி காற்று.
ஆமாம்.
ஆனி ஆடி வரையிலும் புரட்டாசி வரையிலுமே இன்னைக்கு காற்று.
சூடா. அனைவருக்கும் காஃபி வழங்கப்படுகிறது. சமையல் முடிச்சாச்சு. நேரத்துலேயே போவோம்.
விடுங்க, கிளற வேண்டாம், விடுங்க, கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
அடி பிடிக்கும், கொதிக்குது, அடி பிடிக்குது.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும். தேங்காய் போட்டிருக்கோம்ல கொஞ்சம். சோறு அவங்கெல்லாம் காலையில் நேரமே சாப்பிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு.
ஆ.
எடுத்து ஓ கெடாமல் இருந்தால் சரி.
போதும். பொழுதோட வச்சு கூலிங்காக இருக்குது எங்க.
ஆமாம், கெடாது கெடாது.
இன்னைக்கு அமாவாசை.
ஆமாம், அமாவாசை வேறு, நான் சாம்பார் வைக்கணும். ஓகே, யாரெல்லாம் இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா? கிளம்பலாமாங்க?
மணியம்மா பரமசிவ இடம் வேணுமாம்மா?
ஆறு.
வேற எதுவும் வேண்டாமா?
நம்ம ஊரையே எழுதி தர சொல்கிற அப்படியே.
ஆறு.
மணிக்கா?
பேசினாளா?
ஆ, கமலாசதிக்கு சொல்லிச்சான்.
சாவி வாங்கியாச்சு அப்படிங்கிறீங்களா?
ஆல்ரெடி அது என் ஜோபில் இருக்குது அப்படின்ட்டு. பரவாயில்ல, கடையில் வந்தது நல்லதுதான் போச்சு. போய் தடவுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
நான் அதே சொன்னேன். அம்மா முன்னால் வந்தீங்கன்னா வந்துவா.
சிமெண்ட் போடுறதுக்கு கொஞ்சம் முடிச்சுக்கலாமா?
ம், டைம்
Thank you அனைவருக்கும். மீண்டும் கடைக்கு போயிட்டு சந்திப்போம். பாய்.
மீண்டும் சந்திப்போம். பாய்.
Thank you. இதுவரை.